ஹாய் காய்ஸ், இது கருப்பு கவுனி அரிசி. இது ஃபுல்லாக ஆடாக இருக்கும். இதில் நான் காலையில் ஊற வச்சு நைட்டு எடுத்திருக்கேன். அதை மிக்சியில் அரைச்சி கொஞ்சம் தோசை மாவையும் இதையும் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நிலக்கடலை சட்னி, கொஞ்சம் தாளித்த வெங்காயம், கருவேப்பிலை மிக்ஸ் பண்ணி அதை தோசை மாவாக எடுத்து ஊற்றிருக்கோம். அதை அப்படியே ஒரு கரண்டி எடுத்து ஊற்றினா போதும், அது படற அளவுக்கு சரியாக போய்டும். அதை எடுத்து போட்டீங்கன்னா திருப்பி போட்டுட்டு ஒரு சின்ன குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா அது அழகாக சாப்பிடுவாங்க. இது எல்லோரும் பயன்படுத்த வேண்டிய ஒன்று, நிச்சயமாக பயன்படுத்தணும். இது எல்லோரும் சாப்பிட வேண்டிய ஒன்று. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கருப்பு கவுனி ரெடி.